மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம சிறப்புமிக்க ஜும்மாவுடைய நாளை நம்ம அடைந்திருக்கிறோம். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான கலிமாவை பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு கூறிய சிறப்புகள் ஏராளமானது. இதை ஓதிய ஒவ்வொருவரும் பாக்கியசாலி தான். இதை ஓதுனவங்க கண்டிப்பா நஷ்டமடையவே மாட்டாங்க. ஏன்னா இது அதிர்ஷ்டத்தை வாரி வாரி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற அனைத்திற்கும் இதுவே போதுமானதுன்னு சொல்லலாம். எல்லாவற்றுக்கும் மேல இந்த சிறப்பு மிக்க நாள்ல இதை விட ஒரு சிறப்பான அமலை நம்ம தேடி தேடி செஞ்சாலும் கூட செஞ்சிட முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வந்து மகத்தான நன்மைகளையும் மகத்தான பலன்களையும் நமக்கு கொண்டுள்ளதாக இருக்குது. மற்ற எல்லா அமல்களையே கூட இதை கொண்டு நம்ம மிஞ்சி விடலாம். அந்த அளவுக்கு வந்து மிஞ்சக்கூடிய நன்மையை தரக்கூடியதா இருக்கு. அதுலயும் வந்து ஏன் வந்து இதை ஓதுறவங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த உலகத்துல ஒருத்தவங்களை நம்ம பார்த்தா எப்ப நம்ம வந்து அவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருக்காங்க, ரொம்ப ஒரு லக்கியான பர்சனா இருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம். நீங்களே சொல்லுங்க. எப்ப அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கோ, நல்ல அழகா இருக்காங்களோ, நல்ல ஆரோக்கியம் இருக்கோ, நல்ல குடும்பம் இருக்கோ, எல்லாமே நல்லா இருக்கும். அவங்கள பார்க்கும்போது பரவாயில்லையே, இவங்க எவ்வளவு நல்லா வாழ்றாங்க, இந்த மாதிரி ஒரு லக்கி பர்சனா நான் இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. அதே மாதிரி மறுமை நாள்ல வந்து ஒவ்வொரு மனுஷானும் மகசர் மைதானத்துல பார்த்து ஒரு சிலரை வந்து அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்களாமா. யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பாத்தீங்கன்னா, அப்ப மகசர் மைதானத்துல அதிகமான படித்தரங்கள்ல இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அவங்க. அவர்களுக்கு அல்லாஹுடைய அரசு நிழல் இருக்கும், அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் அங்க இருக்கும். அப்ப எல்லாரும் அமளி துமளிகள்ல ஓடி கொண்டிருக்கும் போது, வேர்வையில நனைந்து கொண்டிருக்கும் போது, சூரியனுடைய வெளிச்சத்துல வந்து நம்ம சுட்டு எரிஞ்சிட்டு இருக்கும் போது அல்லாஹு காப்பாத்துவனாக. அந்த நிலைமையில அவங்கள பார்க்கும்போது அவங்கள பார்க்கவே ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்றாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறவங்களுக்கே ஆச்சரியமா இருக்குமாமா. அவர்கள் தான் வந்து அந்த நாள்ல வந்து யாரா இருப்பாங்க, அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க. அப்ப இந்த உலகத்துடைய அதிர்ஷ்டங்கள் வந்து என்னதான் கிடைச்சாலும் மறுமைக்கு நம்ம போனோம்னு வைங்க, அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நிலையானது. அங்க வந்து இதே மாதிரியே மாட மாளிகைகளும் நல்ல வந்து விஷயங்களும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். ஆனா அதே நேரத்துல நம்ம மறுமையை மட்டும் போதும்னு சொல்லிடுவோமா? சொல்ல முடியாது. நமக்கு உலகத்திலையும் தேவை இருக்குது, மறுமையிலையும் தேவை இருக்கு. உலகத்திலையும் அதிர்ஷ்டம் வேணும், மறுமையிலையும் அதிர்ஷ்டம் வேணும். இதை நம்ம கேட்கும் போது நமக்கு என்ன தோணுது? அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலையும் மத்தவங்க பார்த்து நம்மளை அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிற அளவுக்கான வாழ்க்கையை வாழ வைக்கணும்னு தோணும். அதே மாதிரி மறுமையிலையும் நம்ம அந்த மாதிரி இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுதா? அந்த இரண்டையுமே உங்களுக்கு இதன் மூலமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இது இந்த உலகத்துக்கு தேவையான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், மறுமைக்கு தேவையான அதிர்ஷ்டமும் கொடுக்கும். அப்போ ஒரே விஷயத்துல நம்ம இரண்டு பலன்களையுமே இரண்டு உலகத்திற்குமே அடைந்து கொள்ளலாம். எப்போதுமே நம்ம ஒரு வீடியோ போடுறோம், வேளாண் வெள்ளிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக மறுமையும் இம்மையும் சேர்ந்தாப்புலதான் நம்ம போடுவோம். ஏன்னா இது பிரத்யேகமான நாள், அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்த நாள். இந்த நாள்ல நம்ம இந்த உலகத்துக்கு மட்டும் நம்ம கேட்டுட்டு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு கலிமாவை கற்றுக் கொடுத்திருக்காங்க. இந்த கலிமாவுடைய ஐந்து சிறப்புகள் சொல்றாங்க. அதுல முதல் சிறப்பே என்ன தெரியுங்களா? எல்லாரை விட இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவரையும் விட இன்னைக்கு காலையிலிருந்து இன்னைக்கு நைட்டு வரையும் யாரெல்லாம் என்னென்ன அமல்கள் செஞ்சாங்களோ, நோன்பு வச்சாங்களோ, ஹஜ்ஜு செஞ்சாங்களோ, உம்ரா செஞ்சாங்களோ, சதக்கா செஞ்சாங்களோ, தான தர்மம் செஞ்சாங்களோ, எல்லாவற்றையும் விட மிகைக்கக்கூடிய நன்மையை இந்த கலிமாவை ஓதுபவர் இன்றைய தினம் பெறுவார் அப்படின்னு இருக்காங்க. சுபஹானல்லாஹ், நினைத்து பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா யார் யார் என்ன செஞ்சு வச்சிருக்காங்க நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஒரு நாள் ஃபுல்லா எல்லாரும் செய்த நன்மையை மிகைக்கக்கூடியதாக இந்த ஒரு கலிமாவை ஓதுறதுனால நமக்கு வந்து நன்மை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இந்த கலிமாவை ஓதுறதுனால நம்ம பத்து அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய கணக்குகள்ல எழுதுறான்னு சொல்றாங்க. பத்து அடிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பத்து பேருடைய கஷ்டத்தை நம்ம போக்குன மாதிரி சந்தோஷம், அந்த நன்மையை நமக்கு கிடைக்கும். அப்ப பத்து பேர்த்துடைய கஷ்டத்தை உங்களால போக்க முடியுமா? நமக்கு இருக்கக்கூடிய கடனவே நம்மளால போக்க முடியல. பத்து பேர் கடன் பட்டு இருந்து அந்த கடனை நீங்க அடைச்சு கொடுத்தா உங்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை இதுல கிடைக்கும்னு சொன்னா, அப்ப இந்த கலிமாவை நம்ம ஓதுறது ஒவ்வொரு நாளைக்குமே எவ்வளவு பாக்கியம் மிக்கதாக இருக்கும் பாருங்க. மூன்றாவதா ஒரு சிறப்பு சொல்றாங்க பாருங்க, யார் இதை ஓதுறாங்களோ அவர்களை சைத்தான் ஒருபோதும் தீண்ட மாட்டான். ஏன்னா அவன் தான் நம்மளை வழி எடுத்துட்டு இருக்கான். என்ன பண்ணாலும் அதுல வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்து தீமையான விஷயத்தை செஞ்சு வச்சிடறான்ல, அவன் வந்து நம்மளை வழி கெடுக்க மாட்டான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது இல்லாம நான்காவது சிறப்பாக பார்த்தா இதை ஓதுபவர்களுக்கு வந்து நூறு நன்மைகள் எழுதப்படுது. ஐந்தாவது சிறப்பாக நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. இந்த அஞ்சு சிறப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முஸ்லீம், புகாரி, திருமதி போன்ற அனைத்து கிரந்தங்கள்லையும் பார்த்தோம்னா நமக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது இந்த கலிமாக்கு. அந்த கலிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமா. இந்த கலிமாக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, எல்லா நபிமார்களும் ஓதிய ஒரு கலிமா இருக்குன்னா அது இந்த கலிமா தான் சொல்லலாம். அப்படி வந்து எல்லாருக்குமே அல்லாஹ் வந்து இந்த பிரத்யேகமான வார்த்தையை கொடுத்து கற்றுக் கொடுத்து ஓத வைத்திருக்கான். அந்த அளவுக்கு சிறப்பான வார்த்தை. அப்ப உலகம் தோன்றிய நாள்ல இருந்து உலகம் முடியிற வரையும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஓதிய கலிமாவாக இது இருக்கு. இதை தான் நீங்க என்ன பண்ணணும்னா இன்றைய நாள்ல ஓதிக்கொள்ளணும். நீங்க நூறு முறை ஓதுவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்துல நம்ம நூறு முறை ஒரே நேரத்துல ஓத முடியாட்டாலும் நீங்க பிரித்து பிரித்து ஓதிக்கலாம். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகு வந்து இருபத்தோரு முறை அப்படின்னு சொல்லிட்டு ஓதுனீங்கன்னா போதும், அஞ்சு நேரத்துல உங்களுக்கு என்ன ஆயிரும், நூறு முறை வந்துடும். அதனால அப்படி நம்ம பிரிச்சு ஓதும் போது கூட வந்து நம்ம ஈஸியா முடிச்சுக்கலாம். இல்ல என்னால வந்து தொழுகைக்கு பின்னாடி ஓத முடியலன்னா காலையில சாயங்காலம்னு சொல்லிட்டு பிரிச்சு ஓதிக்கோங்க. அந்த மாதிரி ஒரே நேரத்துல ஓதணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம்னா பிரிச்சு பிரிச்சு ஓதிக்கலாம் இந்த கலிமாவை. ஆனா இந்த கலிமாவை நீங்க என்ன பண்ணிருங்க, ஓதி முடிச்சிருங்க இன்றைய நாள்ல. அப்பதான் இந்த ஜும்மாவுடைய நாள் முழுவதும் மத்தவங்க எல்லாரும் செஞ்ச நன்மையை விட நீங்க மிகைத்தவர்களாக இருந்து அந்த நன்மையை செஞ்ச கையோட நீங்க கேட்கக்கூடிய துவாக்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா நம்ம எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கோம், எவ்வளோ ஒரு சிறந்த அமலை செஞ்சிருக்கோம்னு பார்த்து தான் நம்ம துவாக்களும் வந்து கபுலாகுது. நம்ம எதுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோலையும் வந்து சிறப்பான தொழுகை, திக்ரு, துவா இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்னா எதுக்குன்னா அது வந்து ஓதுனா நமக்கு நம்ம தேவை வந்து நிறைவேறும் அப்படிங்கக்கூடிய ஒரு நினைப்பு இருக்கு. அப்ப நம்ம ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை ஓதுனாதான் நம்ம தேவை நிறைவேறும்னா எல்லா சிறப்பையும் மிஞ்சக்கூடியதா இந்த களிமா இருக்குது, எல்லா நன்மையும் மிஞ்சக்கூடியதாக இந்த களிமா இருக்குன்னா அப்ப இந்த கலிமாவை ஓதிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, துவா செய்யுங்க. நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஓதுறீங்கன்னா கலிமாவை இருபது தடவை இருபது தடவையாக வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஓதுனா அப்படி ஒவ்வொரு தடவையும் நீங்க இருபது தடவை ஓதும் போதுக்கெல்லாம் நீங்க இதை வந்து துவா செஞ்சுக்கலாம். இதுக்கு தொழுகை இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒழு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து என்ன பண்ணலாம், சும்மா கூட என்ன பண்ணிக்கலாம்னா காலையில, மதியானம், சாயங்காலம்னு சொல்லிட்டு பிரிச்சு பிரிச்சு ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்க துவாவை கேளுங்க. அந்த துவா ஜும்மா நாள்ல இந்த கலிமாவை ஓதியதின் பொருட்டை கொண்டும் அல்லாஹுடைய கிருபையை கொண்டும் ஜும்மா நாளின் பாக்கியத்தை கொண்டும் உங்களுக்கு நிறைவேற்றப்படும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்துக்கே உங்களுக்கு எல்லா நல்லதும் கிடைக்கும். இப்ப நம்ம இவ்வளவு தூரம் இந்த நன்மையை கேட்டுட்டோம். இதை இப்பவே இந்த நொடியை நம்ம தொடங்கி வைக்கலாம். இதை இப்பவே இந்த நொடியை நம்ம தொடங்கி வைக்கலாம். என்னோடு சேர்ந்து பதினோரு முறை மட்டும் ஓதிக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும் பதினோரு முறை ஓதுவதற்கு. ஆனா அந்த நன்மையை நம்ம தொடங்கி வச்சோம்னா மிச்சம் வந்து என்ன பண்ணிடுவீங்க, நீங்க இன்னைக்கு நாள் ஃபுல்லா ஓதி நீங்க முடிச்சு கொள்ள முடியும். இப்போ ஓதுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய தேவையும் என்னுடைய தேவையும் பூர்த்தி செய்து இரு உலகத்திலையும் நம்மளை அதிர்ஷ்டசாலியாக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.